السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. وإنك لعلى خلق عظيم. صدق الله العلي العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم: من تواضع لله رفعه الله، أو كما قال عليه الصلاة والسلام. இந்த விண்ணையும் மண்ணையும் படைத்து பரிபாலிக்குகின்ற அல்லாஹுவிற்கே எல்லா புகழும். பொறுமையின் கடல், இஸ்லாத்தின் நிழல் நம் எம்பெருமானார் ரசூலே கரீம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவற்றை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், முக்கியமாக இந்த மஜ்லிஸில் அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு நற்குணமே உயர்த்தும். இன்றைய காலகட்டத்திலே நற்குணம் என்பது மிக அவசியமானது. ஏன் என்று சொன்னால், இன்றைக்கு எங்கும் நற்குணம் இருப்பது கிடையாது. எல்லா இடத்திலும் போட்டி, பொறாமை, புறம் போன்ற எல்லா விஷயங்களும் பெருகிக் கொண்டிருக்கிறது. நற்குணம் நற்குணம் என்று சொன்னாலே நமக்கு முதலாவதாக தோன்றுவது நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு இல்லாத நற்குணம் ஏதாவது இருக்கிறதா? எல்லா நற்குணத்தையும் கொண்டவர்கள். நற்குணத்தின் தாயகம் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நற்குணத்தை பிணத்திற்கு கூட காட்டியிருக்கிறார்கள். ஒரு யூதருடைய ஜனாசா, அந்த ஜனாசா வரும் வழியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஜனாசா, யூதருடைய ஜனாசா வரும் பொழுது எழுந்து நிற்பார்கள். அதை பார்த்து ஒரு சில சஹாபாக்கள் கேட்பார்கள், யா ரசூலுல்லாஹ், அது யூதருடைய ஜனாசாவே, இதுக்கு எதுக்கு எந்திரிச்சு நிக்கிறீங்கன்னு கேட்பாங்க. அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், யூதராக இருந்தாலும் அவர் மனிதர் தானே என்று சொல்லுவார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா சஹாபாக்களுக்கும் நற்குணத்தை சொல்லித் தந்திருக்கிறார்கள். ஒரு முறை எல்லா சஹாபாக்களுக்கும் ஒவ்வொருவருக்கும் உங்களுக்கு இந்த நற்குணம் இருக்கிறது, உங்களுக்கு இந்த நற்குணம் இருக்கிறது என்று சொல்லிக் கொண்டிருப்பார்கள். அப்பொழுது அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மட்டும் சொல்லாமல் விட்டு வருவார்கள். அப்பொழுது அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்று கேட்பார்கள், யா ரசூலல்லாஹ், என்னை மட்டும் விட்டு விட்டீர்களே என்று கேட்பார்கள். அப்பொழுது கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், அபூபக்கரே, இந்த உலகத்தில் மொத்தம் முன்னூற்றி அறுபது நற்குணங்கள் இருக்கிறது, இது எல்லா நற்குணமும் உங்களுக்கு இருக்கிறது என்று சொல்லுவார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படித்தான் சஹாபாக்களை உருவாக்கினார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை நற்குணத்தோடு உருவாக்கினார்கள். சஹாபாக்கள் எந்த அளவிற்கு உயர்ந்தார்கள்? அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே கூறுகிறார், ரலியல்லாஹு அன்ஹும் வ ரது அன்ஹு. அவர்கள் அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டார்கள், அல்லாஹ்வும் அவர்களை பொருந்திக் கொண்டார். சஹாபாக்களுடைய நற்குணத்தின் காரணமாக அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைத்திருக்கிறது. எல் நாம் முக்கியமாக நம் குடும்பத்தில் நம் குழந்தைகளுக்கு நற்குணங்களை சொல்லித் தந்து வளர்க்க வேண்டும். பணிவு, கண்ணியம் போன்ற எல்லா விஷயங்களையும் சொல்லித் தந்து வளர்க்க வேண்டும். இன்றைக்கு ஒரு பள்ளிவாசல்ல ஒரு சின்ன பையன் செருப்பு போட்டு விளையாண்டுட்டு இருக்கான். அந்த பள்ளியில இருந்து ஒருத்தர் கேட்கிறாரு, தம்பி பள்ளிவாசலுக்குள்ள எதுக்குப்பா செருப்பு போட்டு விளையாடுற? நான் இந்த பள்ளியோட முத்தவள்ளி பாடுறாரு. அதுக்கு அந்த சின்ன பையன் சொல்றான், அட போங்க, முத்தவள்ளியாவது கொத்தமல்லியாவது. இன்றைய சூழ்நிலை அப்படித்தான் இருக்கிறது. நம் குழந்தைகளுக்கு எல்லா நற்குணங்களையும் சொல்லித்தந்து வளர்க்க வேண்டும். சஹாபாக்கள் எப்படி நற்குணத்தை கொண்டு உச்சத்தை அடைந்தார்களோ அதே போன்று நாமும் நற்குணம் எல்லா நற்குணங்களையும் அல்லாஹ் தஆலா எல்லா எல்லோருக்கும் தருவானாக என்று கூறி என் உரைக்கு திரையிடுகிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.